Hello hi, welcome back to Gold channel. இன்றைக்கி August 11ஆம் தேதி இன்று தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை எப்படி இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத பற்றி பார்த்துடலாம். இன்றைக்கி காலையில் சர்வதேச அளவில் தங்கத்தோட விலை வந்து குறைய தொடங்கியிருக்குது. அது மட்டும் இல்லாமல் யூஎஸ் டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயோட மதிப்பை வந்து ஒரு 10 பைசா வந்து ஸ்ட்ரென்தன் ஆகிருக்குது. இப்போதைய நிலவரத்தை வச்சு பார்க்கும்போது இன்றைக்கி தங்கத்தோட விலை குறைவதற்கான வாய்ப்புகள் தான் வந்து இருக்குது. எவ்வளோ ரூபாய் வரைக்கும் குறையலாம் அப்படின்னா ஒரு கிராமுக்கு 30 ரூபாயிலிருந்து 60 ரூபாய் வரைக்கும் குறைவதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது இப்போதைய நிலவரப்படி. இனிமேல் நமக்கு ரேட்டு ஃபிக்ஸ் ஆகிறதுக்கு டைம் நிறைய இருக்குது. ஸோ அப்போ ஏதாச்சும் சேஞ்சஸ் வந்து நடக்கலாம். பட் இப்போதைய நிலவரப்படி வந்துட்டு ஒரு 30 ரூபாயிலிருந்து 60 ரூபா வரைக்கும் விலை குறைவதற்கான வாய்ப்புகள் தான் வந்து இருக்குது. வெள்ளியோட விலையும் சர்வதேச அளவில் கொஞ்சம் குறைஞ்சிருக்குது. யூஎஸ் டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயோட மதிப்பு வந்து 10 பைசா ஸ்ட்ரென்தன் ஆயிருக்கிறதுனால வெள்ளியோட விலையிலையும் 1 ரூபாய் குறைவதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. ஏற்கனவே வெள்ளி வந்து 127 ரூபாயில் விற்பனை ஆகிட்டு வருது. தங்கம் வந்துட்டு 9445 ரூபாயில் வந்து விற்பனை ஆகிட்டு வந்துச்சு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்றைய காலை நிலவரத்தை வச்சு பார்க்கும்போது இன்னைக்கு தங்கம் மற்றும் வெள்ளி இரண்டிலேயுமே நம்ம வந்துட்டு விலை குறைவை எதிர்பார்க்கலாம். விலை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் வந்து இன்னைக்கு இல்லை. ஸோ விலை குறைவை எதிர்பார்க்கலாம். இனிமேல் நமக்கு டைம் இருக்குது. அப்போ வந்துட்டு இன்னுமே நம்ம சர்வதேச அளவில் தங்கத்தோட விலை நல்லா குறைஞ்சது அப்படின்னா இன்னுமே நம்ம விலை குறைவை எதிர்பார்க்கலாம்.